அருள்விளக்க மாலை பாமலர் தொண்ணூற்று மூன்று. சிற்பதமும் தற்பதமும் பொற்பதத்தே காட்டும் சிவபதமே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
சிற்பதமும் தற்பதமும் பொற்பதத்தே காட்டும் சிவபதமே ஆனந்தந்தேம்பாகின் பதமே சொற்பதங்கள் கடந்ததன்றி மும்பதமும் கடந்தேன் துரிய பதமும் கடந்த பெரிய தனி பொருளே நற்பதம் என் முடிசூட்டி கற்பதெல்லாம் கணதே நான் அறிந்து தானாக நல்கிய என் குருவே பற்பதத்து தலைவரெல்லாம் போற்ற மணி மன்றில் பயிலும் நடந்தரசே என் பாடல் அணிந்தருளே.